ஒரு ஒரு விஷயத்திலயும் அவருடைய கொள்கையில விளக்குறாங்க போக போக விளக்குறதுக்கு அவங்க முயற்சிப்பாரு சார் மோசமான செயலியை வச்சுதான் வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம் ஆப் இந்த எஸ்ஐஆர் மோசமான செயலியை வச்சுக்கிட்டு போதிய இடையே இல்லாம பண்றாங்க குறுகிய காலத்தில் பெஸ்ட்டாக அதில் பண்ணியிருக்கோம் எலெக்ஷன் ஆரம்பிக்கிறது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சது ஆரம்ப ப்ராசஸ் அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஸ்டாஃப் வந்து இது டபுள் வேலையாக இருக்குது அதனாலேயே நீங்கள் பல இடத்துல பார்க்குறீங்க தமிழ்நாட்டில் எல்லாம் மற்ற இடத்துல எல்லாம் வந்து உயிரிழப்பு கூட ஆயிருக்கு அந்த வேர்ல்டு ஒர்க் ப்ரெஷர் தாங்க முடியாது அவர்களுக்கு வந்து டபுள் ஒர்க் ப்ரெஷர் இருக்குது அப்புறம் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இல்லாத நிறைய இடத்துல ஃபார்ம் அப்லோட் ஆகல அதனால இந்த குறுகிய காலத்து கூட செஞ்சு முடிக்க முடியுமான்னு தெரியல டைம் நிறைய கொடுக்கணும் அது வெளிப்படை தன்மையோடு தேர்தல் வந்து செயல்பட வேண்டும் நீங்க சார் வரவேற்க வாக்காளர் பட்டியலை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் யார் பேரையாவது நீக்க வேண்டும் என்றால் அதற்கு தகுந்த ஆதாரங்கள் ஆவணங்கள் நோட்டீஸ் கொடுத்து நீக்கணும் யார் பேரையா சேர்க்கணும்னா கூட அதற்கு வந்து கரெக்டாக வெரிஃபிகேஷன் பண்ணி தான் சேர்க்கணும் அது இந்த முப்பது நாளுக்குள்ளே பண்ண முடியுமா என்பது எனக்கு பெரிய கேள்வி இது எலெக்ஷன் வந்து இருபத்தி ஆறில் வரப்போகுதுன்றது அவங்க தேர்தல் கமிஷனுக்கு முன்னாடியே தெரியும் ஏன் இதை வந்து ஜனவரி இருபத்தஞ்சுலேயே ஆரம்பிச்சிருக்கலாமே கொஞ்சம் நல்லா ஒரு டைம் ஃப்ரேம் கொடுத்து எல்லாருக்கும் அடிப்பு நோட்டீஸ் கொடுத்து எல்லாருக்கும் நல்லா ட்ரைனிங் கொடுத்து கவர்மெண்ட் ஸ்டாஃப்க்கு பல பேருக்கு ட்ரைனிங்கே கிடையாது அவர்களை வந்து நீங்கள் உடனே போய் ஃபார்ம் கவனமா கொடுங்கன்னு சொல்றாங்க அவங்க மக்கள் கேட்கும் சந்தேகங்களை தீர்க்கறது கூட அவங்க கவர்மெண்ட் சாப்பிட முடியல ஒரு ஒன்றரை ஒரு ஒரு வருஷமா அதை பண்ணிருக்கலாம் பண்ண வேணான்னு சொல்லல பண்றதை ஒழுங்கா பண்ணுங்க வெளிப்படை தன்மையாக பண்ணுங்க அடிக்கடி ட்ரைனிங் கொடுத்து பண்ணுங்க கால அவகாசம் கொடுங்க அதனால அந்த கம்ப்யூட்டர்ல இன்டர்நெட் இந்த லேப்டாப்லாம் எல்லாம் ஒழுங்கா இருக்கான்னு பார்த்து பண்ணுங்க ஆனா இன்னும் கொஞ்சம் லாங்கர் டைம் ஃப்ரேம் கொடுத்து வெளிப்படை தன்மையோட பண்ணியிருந்தா இன்னும் பெட்டரா இருக்கும் பார்க்கலாம் எப்படி இதோட ரோல் வரும்போது தெரியும் இது வந்து அவசரத்துல பண்றதுனால நிறைய தவறுகள் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு

ஜனவரி இருபத்தஞ்சிலேயே ஆரம்பித்து ஒரு டைம் ஃப்ரெய்ம் கொடுத்துக்கலாமே ஒரு பதினெட்டு மாதம் அதை பண்ணிருக்கலாம் பதினெட்டு மாதம் பண்ணி கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு நல்ல ட்ரைனிங் கொடுத்து கரெக்டாக வெரிஃபிகேஷன் பண்ணி டிராஃப்ட் ப்ரோவில் போட்டு யாருக்கா சந்தேகம் யாரா தீர்த்துக்கன்னு சொல்லி கொஞ்சம் ரிலாக்ஸ்தான் பண்ணலாம எதுக்கு இந்த அவசர அவசமாக பண்ணுறாங்க அது வெளிப்படை தன்மை இல்லாமல் ஏன் பண்ணுறாங்க என்று தான் என்னோட கேள்வி தமிழ் மொழியில் தேர்தல் நடக்கும்போது அங்கே போய் என்ன சொல்றாரு பீகார்காரங்க தமிழ்நாட்டில் அடிக்கிறாங்கன்னு சொல்லுவார் தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கும்போது தமிழ் கற்றுக்கலேன்னு சொல்வாரு

பிஜேபி சொல்றாங்க அரசாங்கம் சொல்றதுக்குலாம் போதும் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சென்னையை தவிர எந்த ஒரு நகரத்துக்கு மெட்ரோ ரயில் தேவை கிடையாது போட்டிருக்காங்க இண்டோரில் போட்டிருக்காங்க ஆக்ராவில் போட்டிருக்காங்க எல்லாம் கம்ப்ளீட் ஃபெயிலியர் அது யாரும் யூஸ் பண்றதில்ல பெரிய செலவு எல்லா ஊருக்கும் மெட்ரோ செலவு பெரிய நகரங்களுக்கு தான் மெட்ரோ ஒர்க் அவுட் ஆகும் மற்ற ஊருக்கெல்லாம் மற்ற அர்பன் டிரான்ஸ்போர்ட் பார்க் அண்ட் ரைடு ரோடை வைட் பண்ணுறது ஃப்ளைஓவர் கட்டுறது அப்படிதான் பண்ணணும் எல்லா ஊருக்கும் மெட்ரோ கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது இது நான் வந்து அரசாங்கம் பண்ணி மத்திய அரசாங்கம் பண்ணுறதை நியாயப்படுத்தலை ஆனால் என்னுடைய பிலாசபி என்ன என்னுடைய புரிதல் பெரிய பெரிய நகரங்களுக்கு தான் மெட்ரோ ரயில் வந்து ஒர்க் அவுட் ஆகும் அதனால மெட்ராஸ் பாம்பே டெல்லி கல்கட்டா ஹைதராபாத் பெங்களூர் அந்த மாதிரி பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டி பெரிய சிட்டிக்கு தான் ஒர்க் அவுட் ஆகும் பத்து ஒரு டியர் டூ த்ரீ சிட்டிஸ்க்கு என்னை பொறுத்த வரைக்கும் மெட்ரோ ஒர்க் ஆகாது ஆக்ராவில் போட்டிருக்காங்க இண்டோரில் போட்டிருக்காங்க அட்டர் ஃபெயிலியர் தான் சார் தமிழ் மொழியை விட சமஸ்கிருத்து எடுத்துக்கொண்ட மொழி அதாவது தமிழ் மொழியை வந்து இந்த மொழியில எங்கு போன மொழி அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன் ஒரு வருஷம் மொழி பிடிச்சா அந்த மொழி மேல படிக்கலாம் அது மேல அவங்க வந்து நாட்டம் கொள்ளலாம் ஆனால் மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கும் பொழுது தமிழுக்கு ஒது ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காமல் அதுக்கு வந்து ஒரு பாரபட்சமாக நடந்து கொள்கிறார்கள் என்பதில் எனக்கு சந்தேகம் கிடையாது அவங்க நிதி ஒதுக்கிறது திட்டங்கள் ஒதுக்கிறது கம்மியாக தான் இருக்கு ஆனால் அவருடைய அறிவிக்கையில் நான் சீரிச்சா எடுத்துக்கிறது இல்லை ஐம்பதாயிரம் கோடி அனௌன்ஸ் பண்ணார் பிஆருக்கு எந்த காலத்தில் அந்த ஐம்பதாயிரம் கோடி வரப்போது தேர்தலுக்கு முன்னாடி ஐம்பதாயிரம் கோடி ரூபா பேக்கேஜ் பிஆருக்கு அனௌன்ஸ் பண்ணார் யாரா இன்னைக்கு கேட்குறீங்களா நீங்கள் பிரச்சனை போய் கேட்க வேண்டியதானே பட் குறிப்பாக இவரை மாதிரி கேட்கணும் விவரமாக கேட்குறது போய் கேட்கணும் ஐம்பதாயிரம் கோடி என்னைக்கு வந்து கொடுத்து பிஆரில் என்னைக்கு போய் யார்கிட்ட போய் சேர்ந்துச்சு நம்மளை கேட்கணும் இது வந்து அறிவிக்கை தான் இருக்கும் தேர்தல் வரும்பொழுது அவர் வந்து அப்படி தான் அந்த கலாச்சாரத்தை நேசிக்கிறேன் அந்த உணவை நேசிக்கிறேன் உங்களுக்கு நிறைய நிதி கொடுக்குறேன்னு சொல்லுவார் அதான் ப்ராக்டிக்கலாக ஒன்றும் இருக்காது காங்கிரஸோட பின்னாடி சார் தமிழ்நாட்டோட தேர்தல் எப்படி சார் பிஆர் பிஆர் தேர்தலுக்கும் தமிழ்நாட்டு தேர்தலுக்கும் அம்மாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் இருக்கிற சம்மந்தம் தான் ஒரு சம்மந்தம் கிடையாது ஒரு ஒரு மாநிலத்தில் அந்த மாநிலத்தில் அமைக்கின்ற கூட்டணியை பொறுத்து அங்க இருக்கிற அரசியல் சூழலை பொறுத்து முடிவுகள் இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலே மும்முனை போட்டியாக மும்முனைக்கு மேலே இருக்கிற முனை போட்டி வந்தால் திராவிட முன்னேற்ற தலைமையில காங்கிரஸ் கட்சி அங்கம் வகிக்கும் கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்றுதான் முழுமையாக நம்பிக்கிறது